மகர ராசி திருவோண நட்சத்திரம். இது சந்திரனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் பத்து வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு ஐந்து வருடத்தை எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத முழுக்க நீங்கள் போய் உங்களோட ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க தசா இருப்பை பார்த்துக்கிட்டு அந்த இதோட அடுத்த வாரம் செவ்வாய் திசையோட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ராகு திசையோட ஆட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அஞ்சு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் பதினெட்டு முப்பது வயசு வரைக்கும் மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன மாதிரி நான் இந்த சனி வக்ர பலன்கள் நட்சத்திர வாரியாக தசா புத்தி பலன்கள் ஏற் எப்படி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி அப்படின்னு சொல்லலாம். இந்த முப்பது வயசு வரைக்கும் படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சோர்வுகள் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த அந்த சனி வக்ரத்தில் சுறுசுறுப்பாயிடுவீங்க. எல்லாத்தையும் எடுத்து படிக்க ஆரம்பிக்குவீங்க. ஆனால் சுறுசுறுப்பு மட்டும் பத்தாது, வேகத்தோட விவேகமும் இருந்து அதோட உழைப்பும் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் மகிழ்ச்சியும் வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அது படிக்க முடியாமையும் ஒரு சில பொருளாதார நெருக்கடியோ வீட்டில் இருக்கிற பிரச்சனையோ அப்படிங்கிறதெல்லாம் உங்களை பாதிக்கக்கூடும். அதனால் அதெல்லாம் விடுத்து உங்களுடைய காரியங்களில் நீங்கள் சிந்தையை வெளிப்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த ராகதிசை காலங்களில் அப்பா வழியில் ஒரு சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி இந்த நேரத்தில் அப்பானால ஒரு நல்ல விஷயமும் நடக்கும், டர்னிங் பாயிண்ட்டும் நடக்கும் உங்கள் லைஃப்பில். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி வக்ர காலங்களில் இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்து சனி உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கும்போது தனத்திலையும் குடும்பத்திலையும் வாக்கிலையும் உங்களை பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ சனி வக்ரத்தில் கொஞ்சம் நிவர்த்தியும் கொடுப்பார், ரெஸ்ட்டு கொடுக்குறாரு. ஆனால் தேவையில்லாத விஷயத்தில் நூ மூக்க நுழைக்கிறது, மூணா நபரை கூட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணுற விஷயங்கள்லாம் விட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஏற்பட்டாலும் இந்த சனி வக்ர காலங்களில் பண்ணலாம். ஆனால் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த ராகு திசை வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருக்கிறது, எல்லாத்தோடையும் சரிசமமாக பழகிட்டு உங்கள் ரகசியத்தை வெளிப்பட்டீங்கன்னா மிகப்பெரிய விஷயத்தில் மாட்டிப்பீங்க. அடுத்தது குரு திசை முப்பது வயசுலேருந்து நாற்பத்தாறு வயசு வரைக்கும். இந்த குரு திசை பொதுவாகவே உங்களுக்கு பன்னெண்டுக்கும் மூணுக்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் குரு அப்படிங்கிறதுனால நல்லது பண்ணுவாரான்னு கேட்டால் மறைமுக அந்த குரு வந்து நல்ல நிறைந்த செல்வத்தை மட்டும்தான் கொடுப்பார், மற்றபடி பெரிய ஒரு லாபத்தை கொடுக்க மாட்டார்.
கஷ்ட நஷ்டங்களை உணர வைப்பார். எது நல்லது எது கெட்டது வாழ்க்கையில் அப்படிங்கிறத உணர வைப்பார். இதுதான் குருவுடைய வேலை. இந்த சனி வக்ர பீரியடில் இந்த குரு திசை கொஞ்சம் நன்மையை பண்ணும். ஏன்னா பெரிய அளவில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நன்மை பண்ணும். ஏன்னா குரு திசை உங்களுக்கு யோக திசையெல்லாம் ஒன்றும் கிடையாது மகர ராசிக்கு. இருந்தாலும் மகர ராசிக்கு குரு திசை ஒரு சில நன்மைகளை, நல்ல குடும்ப அமைப்பு, நல்ல கல்யாணம், திருமணம், வைபோகம், காது கூத்து, அப்புறம் புத்திர பாக்கியம், இதெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இந்த குரு திசை கண்டிப்பாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நாற்பது நாற்பத்தாறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வேலையை விட்டிங்கன்னா ரொம்ப சிரமம். அடுத்தடுத்த வேலையை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் சில பேர்த்துக்கு. குரு திசையில் என்ன மாற்றங்கள் இந்த சனி வக்கரத்தில் கொடுப்பாருன்னா, புது வேலை வாய்ப்பை கொடுப்பார், புது வாழ்க்கையை கொடுப்பார், புது விஷயத்தை கொடுப்பார். அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே அளவுக்கு விரயத்தையும் கொடுப்பார். சுப விரயமாக மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். சனி நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னதான் உங்களுக்கு ராசி அதிபதி திசைனாலும் உங்களுக்கு ரெண்டுக்கும் உடையவர். இந்த சனி திசையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறது ஒரு சில அவதிகளை பட்டிருப்பீங்க, சங்கடத்தை பட்டிருப்பீங்க, பிரச்சனைகள், அவமானங்கள். என்னடா நம்ம வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடக்குது, யாருமே நம்மளை புரிஞ்சிக்கலையோ, நம்ம அலோனாக இருக்கிறோமோ அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உணர்த்தும். மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுத்தே ஆகும். இந்த சனி திசை பொதுவாகவே ரொம்ப கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது இருக்கணும். சனி வக்ரத்தில் ஒரு நாலு மாதத்தில் பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் விலக்கி வைக்கும், கொஞ்சம் நல்லதை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும். விஷயத்தை கொடுக்கணும்னா வாக்கு இவ்வளோ நாள் அவங்களுக்கு பிரச்சனை வார்த்தையில் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ ஒதுங்கி தூரம் போவீங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் உங்கள் லைஃப்பில். இந்த சனி திசை ஆரம்பிக்கும் போதே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த சனி வக்ர காலங்களில் அதன் மூலியமாக நன்மைகளும் நடக்கும். குறைஞ்சது வேலை மாற்றம், இடம் மாற்றம் அப்படிங்கிறத உண்டாக்கும். சனி திசையில் உஷாராகவும் மனசுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இல்லாமலும் பார்த்துக்கிறது சனி திசையில் ரொம்ப நல்லது. சனி திசை பொதுவாகவே நன்மைகள் அதிக அளவு மகர ராசிக்கு பண்ணாது, பிரச்சனையை தான் கொடுக்கும். அப்படிங்கும்போது உஷாராக இருக்கணும். புதன் திசை அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பொதுவாகவே ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர். நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறத வலுத்து ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனையை கொடுக்கும். இல்லாட்டி பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக அமையும் சில பேர்த்துக்கு. அது எப்படி ஆறுக்கு வலுத்திருக்கா ஒம்பது வலுத்திருக்கான்னு உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும் முதல்ல. ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கூப்பிட்டிங்கன்னா புதன் திசை முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிடலாம். புதன் வந்து பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறுக்கு உடையர் ஒம்பதுக்கும் உடையறதுனால நோய், எதிரி அப்படிங்கிறது கடுமையாக ஒரு சில பேர்த்துக்கு பாதிப்பு ஏற்படும்.
எதையாவது ஒன்று கொடுத்து வம்பிழுத்துருவார். வம்பு சண்டை இதுக்கெல்லாம் கேஸ் எல்லாம் போயிட்டுருக்கும் சில பேர்த்துக்கு. சில பேர் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. சில பேர் கடனில் மாட்டிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி புதன் திசையை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு புதன் புத்திர பாக்கிய இது பூர்வீக வழியில் உள்ள சொத்துக்கள், அதன் மூலியமாக உள்ள பூர்வீக குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு கொடுக்கும். குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் பிரச்சனையே வராது. அப்புறம் எங்களுக்கு எப்படின்னா ஆறு வலுத்திருக்கா ஒம்பது வலுத்திருக்கான்னு பார்க்கணும். அதுதான் புதன் திசை பேசும். மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்க இந்த புதன் திசை ஜாக்கிரதையாகவும் கடந்து போகக்கூடிய திசை. புதன்கிழமையில புதன் ஊரில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். அடுத்தது கேது திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும், எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இறை வழிபாடு மேலே ஆன்மீக நாட்ட பயணங்கள் கேது திசையில் தனிமைப்படுத்தப்படுகிறது. உலக வாழ்க்கையிலேருந்து உங்களை ஒதுக்கி வச்சுப்பீங்க. இல்லற வாழ்க்கையை பற்றி நினப்பே இருக்காது. முற்றிலும் உங்களுடைய பக்தி அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த காலத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி இந்த உலக வாழ்க்கையோட இன்பங்களை துறப்பீங்க. சில பேர் சுவாமி சுவாமின்னு பின்னாடியே போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, கஷ்டம் நெருக்கடியில் இருப்பாங்க. மெட்டீரியலிசம் லைஃப் இந்த காலகட்டத்தில் லக்ஸூரியஸை ட்ரை பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக பிரச்சனையை தான் அதிகமாக கொடுப்பார். கேது ஞானகாரகர், ஞானத்தை கொடுப்பார். சில பேர் இந்த காலகட்டத்தில் அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஒரு தலையெடுத்து சீவ கூட மாட்டாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. சடாமுடி கூட போடும், அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் சிவபக்தர்களாக இருப்பாங்க இந்த கேது திசையில். ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விநாயகரை வழிபடும் போது நன்மையை உங்களுக்கு கொடுப்பார். சுக்கிர திசை எண்பத்தி ஒம்பதுலேருந்து நூற்றி ஒம்பது வயசு, ஒரு தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் பலனை சொல்லணும்னா கடைசியாக வருகின்ற சுக்கிர திசை அனுபவிக்க முடியாத திசை, ஒரு பிரயோஜனம் இல்லாத திசையாக இருந்தாலும் சனி வக்கரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையை கூட்டக்கூடிய ஸ்டேட்டஸ் ரெக்கக்னேஷன் இந்த மக்களிடையே உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கிடமல்ல. இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வழிபாடாக ச சந்திர வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி பௌர்ணமி பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக ரெண்டரை வருஷத்துக்கு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஆனால் சனி வக்கரத்தில் என்னதான் நிவர்த்தி கிடைச்சாலும் அடுத்து வருகின்ற மாதங்களும் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்றே என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.